முறைப்படி அழைத்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் முறைப்படி அழைத்து கூட்டணிக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இங்க மட்டுமல்ல, சென்னை துவங்கி கன்னியாகுமரி வரைக்குமே கூட்டணி கட்சி தலைவர்கள் வரிசையில என்னுடைய படத்தை போட்டிருக்காங்க. என்னுடைய படம் எனக்கு பெருமை அல்ல, ஒவ்வொரு முத்தரையனும் அந்த படத்துல இடம் பெற்றிருக்கிறான். அதுதான் அங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். வெறும் வாக்கு வங்கியா மட்டுமே பயன்படுத்திய அதிமுகவும் திமுகவும் இன்னைக்கு வாய் பிளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த நாடு சுதந்திரம் அடைந்து தேர்தல் பிரச்சார பரப்புரை கூட்டம் நடந்திருக்கிறதா முத்தரையர்கள் தலைமையில் சொன்னா சத்தியமா நடந்திருக்காது. நாம அந்த கூட்டத்துல போய் பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். கூட்டத்துல போய் ஒருவரா பார்வையாளரா மட்டும்தான் இருந்திருப்போம். இன்னைக்கு கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளரை ஆதரித்து ஒரு மிகப்பெரிய பரப்புரை பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்னு சொன்னா இதுவே மிகப்பெரிய வெற்றி. இதுதான் இந்த சமூகத்தினுடைய வெற்றி. ஆல்ரெடி வந்து அதிமுகவுல முன்னூறு ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்க, கொடுப்பாங்க இந்த பக்கமும். திமுகவுல கூட்டணியில ஜோதிமணி போற இடத்துல எல்லாம் விரட்டு போடுறாங்களே, நல்லா ஒரு மிக ஓட்டப்பந்தயம் வச்சோன்னு சொன்னா ஜோதிமணி மாதிரி ஓடுறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி ஓடுறாங்க. மக்களோட மக்கள் தேக்கும் போது அந்த மாதிரி பயங்கரமா ஓடுறாங்க. அவங்க ஒரு இருநூறு ரூபா கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. ஆமா, வாக்குக்கு பணம் கொடுப்பதற்கு தயார் தயாராகி விட்டார்கள். நம்ம பகுதியிலே வந்து கொடுப்பாங்க. நீங்க வந்து நாங்க தாமரைக்கு ஓட்டு போடுறோம், உங்க பணம் வேண்டான்னு சொல்லக்கூடாது. இத்தனை ஆண்டு காலமா வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து நம்ம கிட்ட விலை மதிக்க முடியாத வாக்குகளை பெற்றார்கள்ல அதிமுகவும் திமுகவும். இப்ப நாம ஒரு வெற்று வாக்குறுதி கொடுக்க போகிறோம். ரெட்டலைக்கு தான் ஓட்டுன்னு சொல்ல போறோம். முன்னூறு ரூபா ஐநூறு ரூபா கொடுக்குறியா கொடு. திமுகவுக்கு தான் ஓட்டுன்னு சொல்ல போறோம். என்ன பண்ண போறோம்? அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு ஒரு மௌன புரட்சி முன்னெடுக்க போறோம். அங்க போய் தாமரைக்கு வாக்களிக்க போறோம். இதுதான் செய்யணும். இப்ப நீங்க அவன் கொடுத்த வெற்று வாக்குறுதி, நாமளும் ஒரு வெற்று வாக்குறுதி கொடுக்கிறோம், உங்களுக்கு தான் வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியினுடைய கரத்தை வலுப்படுத்த அந்த அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க போறோம். அவர்கள் கொடுக்கிற பணம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா, குஜராத்ல ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் பிடிபடுகிறது. அந்த பொருளை போதைப் பொருளை கடத்தியவர் யாருன்னு பார்த்தா திமுகவினுடைய அயலகணியினுடைய பொறுப்பாளர் சாபர் சாதிக்.
நமக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் கோடி பிடிபட்டிருக்கிறது. தெரியாம பல ஆயிரம் கோடி போதைப் பொருளை கடத்தியது திமுக அயலகணியினுடைய பொறுப்பாளர் சாபர் சாதிக்கு. அவர்தான் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை வேட்பாளருக்கும் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்திருக்கார். போதைப் பொருள் வித்த பணம், நிறைய இளைஞர்களை இந்த தமிழ் சமூகத்தை சீரழித்த பணம் உங்க கையில முன்னூறு ரூபாயா ஐநூறு ரூபாயா ஆயிரம் ரூபாயா வரப்போகுது. அந்த பணத்துக்கு நீங்க மனிதாபிமானம் பார்க்க கூடாது. நம்ம வேட்பாளர் பணம் தர மாட்டாரு, மாறா உங்களில் ஒருவனா இருப்பார், சொன்னதை செய்யறவரா இருப்பார். அவன் பணத்தை கொடுத்துட்டு பணம் கொடுத்தானே அவன்கிட்ட ஓட்டு வாங்கின, நீ என்ன என்னைய கேள்வி கேட்கிறேன்னு கேட்பான். திமுகவோ அதிமுகவோ இந்த கேள்வியை தான் கேட்பாங்க. அதே மாதிரி அதிமுக தலைமை நம்ம சமூகத்துக்கு செய்த துரோகத்தை சொல்லணும்னு சொன்னா ஒரு நாள் முழுக்க இங்க சொல்ல முடியும். ஒரே ஒரு மாநாடு, மாநாடை போட்டு என்ன பண்ணாங்க, ஒரு வாரியம், அரை நூற்றாண்டு கால கோரிக்கை, இந்த முத்தரையர் மக்களுடைய கோரிக்கை, வளையர் புனரமைப்பு வாரியத்தை அறிவிச்சு அவசர கதியில போட்டு இன்னைக்கு அது கிடப்புல கிடக்கு. அதை கொண்டு வாங்க, நடைமுறைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி இப்ப இருக்க தமிழக முதல்வர்கிட்ட சொன்னா, முத்தரையர்கள் ஒரு மனுவை எழுதி கொண்டு போய் தமிழக முதல்வர்கிட்ட கொடுத்தா தமிழக முதல்வருக்கு கண்ணு தெரியாது. நாம அந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்தோம்னு சொன்னா அவருக்கு காது கேட்காம போயிருது. எல்லா கூட்டத்திலையும் சொல்றோம், கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பொதுக்கூட்டங்களில, பத்து பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடுகளில உடனடியாக வளையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்தின்னு ஒரு வருடத்திற்குள்ள சொல்லியிருக்கோம். ஆனா ஸ்டாலினுக்கு காது கேட்கல. இனிமேலும் அவங்கள நம்பணுமா நம்ம முடிவு பண்ணணும். இங்க வந்து கத்திட்டு நாம ஆதரவு தெரிவிச்சிருக்கோம்னு பொறுப்பாளர் மட்டும் ஓட்டு போட்டீங்கன்னா அண்ணன் வெற்றி பெற மாட்டாரு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. போர்க்கால அடிப்படையில வேலை செய்யணும். ரெண்டு பேரும் மூணு பேர்லாம் போய் ஓட்டு கேட்க கூடாது. பொறுப்பாளர் அத்துணை பேருமே ஒரு கிராமத்துக்கு பத்து பேர் வீடு வீடாக போய் இந்த அழைப்புதலை கொடுத்து இந்த நோட்டீஸை கொடுத்து வாக்கு சேகரிக்க வேண்டும். நம்மெல்லாம் காவலர்கள், காவல்காரர்கள். இந்த நாட்டை காக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா? எதுல இருந்து காப்பாத்த போறோம்? போதை பொருள் இருந்து காப்பாத்த போறோம், சமூக சீர்கேடுல இருந்து காப்பாத்த போறோம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இருந்து காப்பாத்த போறோம். இந்த தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய காவல்காரர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு சொன்னா, இந்த பாரத தேசத்தினுடைய காவலன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிக்கு தான் வாக்களிக்கணும். அவர்தான் காவலர். என்ன இருக்கு அவருக்கு? குடும்பம் இருக்கா? இங்க எடுத்து பாத்தீங்கன்னா எவ்வளவு குடும்பம் இருக்கு.
திமுகவுல குடும்ப உறுப்பினரே ஒரு எழுபது எண்பது பேர் இருப்பாங்க, அரசியல்ல இருப்பாங்க. அந்த ஆள் சும்மா இருக்காம எல்லாத்தையும் பெத்து விட்டு போய் இன்னமும் தைரியமா அவர்கள் எல்லா இடத்துலயும் போய் நம்மளை கூட்டணிக்கே அழைக்கல. நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும், திமுக தலைமை இத்தனை பொதுக்கூட்டங்களை மாநாடுகளை நடத்திய பிறகும் கூட ஒரு உண்மையை சொல்றேன், கூட்டணிக்கு வர்றீங்களான்னு நம்ம கிட்ட பேசவே இல்லைங்க. முத்தரையர்களை அவர்கள் கிள்ளு கீரையா நினைச்சுக்கிட்டாங்க, இவெல்லாம் ஒரு ஆளான்னு நினைக்கிறாங்க. அதை காட்டணும்னு சொன்னா நீங்க வாக்களித்து தான் காட்டணும். தாமரைக்கு கண்ணா புண்ணான்னு எல்லா முத்தரையர் பெரும்பான்மையா இருக்க அத்தனை வாக்குச்சாவடியிலே கண்ணா புண்ணான்னு வாக்களிக்கணும். சமூகத்தை மதிக்காதவர்கள், இந்த சமூகத்தை புறந்தள்ளியவர்கள், இந்த சமூகத்தின் மீது வெறுப்பை உமிழ்கிறவர்கள் திமுகவும் அதிமுகவும் சேர்ந்தவர்கள். மதிக்கல, கண்டுகல. அவர்களை அவர்களுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு சொன்னா நாம அண்ணன் செந்தில் நாதனுக்காக களத்துல இறங்கி வேலை செய்யணும். வெறுமன கொடியை பிடிச்சோம், கோஷம் போட்டோம், கத்துனோம், அது வல்ல வேலை. இன்னும் இரண்டே நாள், எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் தான் இருக்கு. எதையும் எதிர்பார்க்காதீங்க. போறோம், பகுதிக்கு போறோம், உணவு ஏற்பாடு, உன் வீட்டுல நீ சாப்பிட்டுக்கோ, உன் கிராமத்துல நீ ஓட்டு கேட்க போற. நம்மளுடைய பலம் காண்பிக்கப்படணும் இந்த தேர்தலில். நான் எல்லா பகுதியிலையும் பேசிட்டு தான் வரேன். நம்ம பலம் காமிக்கப்படணும்னு சொன்னா நாம இறங்கி இதை ஓட்டா மாத்தணும். பெரும் கூட்டமா இருக்கிறோம். போன பாராளுமன்ற தேர்தலில் செல்வகுமார் உங்களை பார்ப்பதற்கு கூட்டம் வருகிறது, அந்த கூட்டம் ஓட்டாக மாறவில்லைன்னு சொன்னார். ரொம்ப வருத்தமானது. எவ்வளவு நாள் கடந்து வந்துட்டோம். இந்த செய்தியை சாமானிய முத்திரையன் வரைக்கும் கொண்டு போயிருக்கோம். ஓட்டா மாறணும். அதான் இப்போ வெறும் ஓட்டா மாறாம இருந்தோம்னு சொன்னா இன்னும் எத்தனை காலமானாலும் இந்த தொகுதி நம்ம தொகுதின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மணப்பாறைய நாம நாற்பது தொகுதியில பெரும்பான்மை, பத்து பாராளுமன்ற தொகுதியில பெரும்பான்மைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். திமுகவோ அதிமுகவோ நம்மளை மதிக்க மாட்டார்கள். மாறாக பாரதிய ஜனதா கட்சி, ஒரு பாரத பிரதமரை நான்கு முறை சந்தித்த சமூக தலைவர் நான் தான். திருச்சிக்கு தமிழக முதல்வர் வரும்போது கோரிக்கை சம்பந்தமா சந்திக்கணும்னு சொன்னா சந்திக்க முடியல, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாரத பிரதமர் திருச்சிக்கு வருகிற போது நம்மளை சந்திக்கணும்னு நம்ம கேட்கல, பிஜேபி தலைமையில இருந்து உங்க நீங்க வாங்க, வரவேற்புல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிடுறாங்க. அப்ப இந்த சமூகத்தினுடைய பலத்தை யார் பெரிதும் மதிக்கிறார்கள் சொன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில பாரத தலைமையை மதிக்குது. தமிழக தலைமை மாத்திரமல்ல, அகில பாரத தலைமையை முத்தரையர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் வாழ்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயாச்சு. எல்லா இடத்துலையும் நம்ம மக்கள் கொடுக்குற கோரிக்கை என்ன தெரியுமா? தொழிற்சாலை வேணும், வீடு வேணும் எல்லாம் கொடுக்க கொடுக்கல. ரோடு சரியில்லை, தண்ணி தினந்தோறும் கிடைக்கல, தண்ணி சுகாதாரமான குடிநீர்னு சொல்றான், தண்ணியே இல்ல, தெருவிளக்கு இல்ல, அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் இத்தனை வருடமா நாம தேர்ந்தெடுத்திருக்கோம். போன முறை முப்பத்தி ஒன்பது பேரை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க தமிழ்நாட்டிலிருந்து. அவர்கள் ஜோதிமணி மாதிரி தான் எடுத்துக்காட்டு. இங்க ஜோதிமணியை மறிக்கிறாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் கார்த்திக் சிதம்பரத்தை அவன் மேல நின்றுக்கிட்டு சொல்றாப்புல, நம்ம மக்கள் மறிக்கும் போது நீ ஓட்டு போடாட்டி போ. இவ்வளவு திமிரு பாருங்க. அடுத்த ரெண்டு ஊருக்கு போயிருந்தாருனாக்கா அங்க விழுந்திருக்கும் அடி சொல்லி வச்சிருந்தோம். அதோட முடிச்சிட்டு போயிட்டாரு பிரச்சாரத்தை. வெற்றி பெற்று எவ்வளவு திமிரா பேசுறாங்க பாருங்க. அந்த மறிச்ச கிராமங்கள் எல்லாமே முத்தரையர் கிராமங்கள், எதுவுமே செய்யல. அப்படியான நபர் அல்ல அண்ணன் செந்தில்நாதன். நம்மோடு எளிதாக பழகக்கூடியவர். நம்ம மகுடேஸ்வரன் பாத்தீங்கன்னா கூடவே இருக்காரு எல்லா நிகழ். எங்களால் நம்மால் என்ன முடியுமோ அந்த அளவிற்கு களத்தில் இறங்கி இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த வேலையும் வச்சுக்காம வேலைக்கு போறவங்க லீவ் போட்டுட்டு இரண்டு நாட்கள் இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய பலம் காண்பிக்கப்படணும்னு சொன்னா வீடு வீடாக சென்று கொடியோடு கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களை வைத்துக் கொண்டு, அதான் கவனிக்கணும், கூட்டணியில் இருக்க அத்தனை பொறுப்பாளர்களையும் கூட அழைத்துக் கொண்டு நமது கிராமங்களுக்கு சென்று தாமரை சின்னத்திலே வாக்கு வாக்குகளை சேகரித்து மூன்றாவது முறையா இங்க என்ன வேணா கத்தலாம் ஸ்டாலின், தமிழ்நாட்டுல என்ன வேணாலும் கத்தலாம். முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு சீட்டு அதுக்குள்ள வந்துடுறாரு அண்ணன் செந்தில்நாதன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்துடுறாரு. ஏன்னு சொன்னா நம்ம ஆதரிச்சிருக்கிறோம். அந்த நானூறு சீட்டுக்குள்ள அண்ணன் வந்துடுறாரு. நிச்சயமா மூன்றாவது முறையா மனித கடவுள்னு சொல்லுவேன் பாரத பிரதமரை. நான் பேட்டியில சொல்லும்போது மனித கடவுள்னு சொல்லுவேன். அந்த மனித கடவுள், மனித புனிதர் மூன்றாவது முறையா பாரத பிரதமரா வரப்போகிறார். அதற்கு நாமெல்லாம் இன்னும் இரண்டு நாட்கள் பசின்னு பார்க்க கூடாது, வேலைன்னு பார்க்க கூடாது. களத்துல ரெண்டு நாள் இறங்கி இந்த தொகுதி முழுக்க, பாராளுமன்ற தொகுதி முழுக்க பணியாற்ற வேண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு, மீண்டும் தாமரை இந்த மண்ணிலே மலர நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும்.
ரெண்டாவது சின்னம் முதல்லேவா முதலாவதுலேயே ரெண்டாவது சின்னம். தாய்மார்கள்லாம் இது மாதிரி ஒண்ணு அடிச்சு கொண்டு போய் கூட கிராமங்கள்ல கொடுத்துருங்க. ரெண்டாவதுல போய் பட்டன் அமுத்துனா போதும், நம்ம சமூகத்தினுடைய பலம் காமிக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தான் நிச்சயம் வரணும். வெற்றி கூட்டம் இந்த இடத்துல நடக்கணும்னு இந்த இடத்துல கேட்டுக்கிட்டு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமநீதி போராளி அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம். பாரத் மாதா கி. நமது சின்னம் அண்ணன் கே கே எஸ் அவர்களின் சின்னம், நரேந்திர மோடிஜி அவர்கள்.